மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
முப்பெரும் விழாவை பத்தி கொஞ்சம் நான் வந்து லாஸ்ட் வீடியோல எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். பட் நிறைய பேர் வந்து பர்சனலா அதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்ட காரணத்தினால திரும்பவும் அதை பத்தி ஒரு டீ கோட். ஸோ முப்பெரும் விழா அப்படிங்கிறது முக்காடு விழாவா மாறிடுச்சு அப்படின்னு எல்லாரும் கலாய்க்கக்கூடிய வண்ணமா தான் இப்போ திமுகவினுடைய முப்பெரும் விழாவினுடைய கதை முடிவுக்கு வந்திருக்கு. சரி, இதை எல்லாரும் எப்படி பாக்குறாங்க, மீடியாஸ் எப்படி எடுத்துட்டு போறாங்க? தவெக ஒரு நாள் மாநாடு நடத்துறாங்க, விக்கிரவாண்டியில நடத்துறாங்க, அதை கூட விட்டுருங்களேன். மதுரை மாநாட்டுல முக்தார் போன்ற நிறைய பேர் போயிட்டு திமுக சார்பில் இருந்த நிறைய ஊடகங்கள் போயிட்டு அங்க இருந்த பாட்டில அவங்க பாருங்க குடிச்சிட்டு கீழே போட்டிருக்காங்க. ஐயோ பேப்பர் கீழே கிடக்கு, குர்குரேவெல்லாம் சாப்பிட்டு பசங்க கீழே போட்டிருக்காங்க. அவங்க பாத்ரூம் யூஸ் பண்றதுக்கு தண்ணி வரல பாருங்க, ஒரு ஒரு கேன் தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு செம்ம விமர்சனம். ஒண்ணு ரெண்டு கிடையாது. உச்சி வெயிலு, மக்களுக்காக ஒண்ணுமே பண்ணல, அவங்களுக்கு தார்ப்பா கூட கிடையாது, அவங்களுக்கு ஒரு கூரை கூட போடல, ஆஹ் இவங்கெல்லாம் எவ்வளவுங்க கஷ்டப்படுறது பாருங்க, ஒண்ணுமே தெரியலங்க விஜய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ குற்றச்சாட்டு, லிஸ்டே போடலாங்க, அவ்வளோ குற்றச்சாட்டு. இன்னைக்கு அந்த அது வந்து வேற வாயி, இது வேற வாய் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் டோட்டலாவே நடந்திருக்கு. சோ அன்னைக்கு கலாய்க்கப்பட்ட எல்லா நபர்களும் கலாய்ப்பு வாங்கிட்டு சும்மா இருந்தாங்களான்னா அன்னைக்கும் எகிரி குதிச்சாங்க தான் தாவேகாவினர். ஆனா இன்னைக்கு வேற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் அந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே மற்ற கட்சிகளும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ கரூர்ல செந்தில் பாலாஜி அவர்களுடைய தலைமையில தான் இந்த முப்பெரும் விழா அப்படிங்கிறது ஏற்பாடு பண்ணப்பட்டுச்சு. சோ நான் ரோடு போட சொன்னா பாரேன், சாரி சாரி கோடு போட சொன்னா பாரேன், ரோடே போட்டாரு அப்படின்னு சொல்லி stalin அவர்கள் வாயை பொளக்குற மாதிரி எல்லாருக்குமே வந்து செந்தில் பாலாஜி பத்தி செம்ம விமர்சையா நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணாரு. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி ஆர்வமா வெயிட் பண்ணோம். சரி, கரூர்ல அவர் சொல்றாரு பாருங்க, இந்த இந்த ஏற்பாடெல்லாம் நடக்குதுல்ல, அதுவும் வந்து தவெக மாநாடை பத்தி நடக்கும்ல, இவ்வளோ பெரிய பரப்பளவு, இவ்வளோ ஃபுட்டு ரெடி பண்ணிருக்காங்க, இவ்வளோ தண்ணி, இவ்வளோ ஆம்புலன்ஸ், அதே மாதிரி லிட்ரலி இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய விழாவை யாருமே சரித்திரமே வந்து பேசணும், திரும்பி பார்த்து பேசணும், நம்ம பண்ற மாதிரி யாருமே பண்ணக்கூடாது, நம்ம தான் சிறப்பு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணணும், நம்ம பண்ண முடியலன்னா வேற யாரால பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ராத்திரியும் பகலும் தூக்கம் இல்லாம செந்தில் பாலாஜி கஷ்டப்படுறாரு, உழைக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பல நியூஸ் மீடியாஸ்குள்ள பார்க்க முடிஞ்சிச்சு. இன்ஃபேக்ட் நானும் ரொம்ப ஆர்வமா இருந்தேன். ஐயோ அப்படின்னா வந்து விஜய்க்கெல்லாம் வந்து ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் எல்லாம் வெயிட் பண்றாங்களே கூட்டம், அந்த மாதிரி செம்மையா வரும் போல இருக்கு, பயங்கரமா பண்றாங்க, சாப்பாடு ஸ்நாக்ஸ்ன்னு சூப்பரா இருக்கும் போல அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும் போதுதான் ஒரு டைமிங் டைமிங்கா அப்லோட்ஸ் நிறைய பேர் வந்து லைக் போட்டோஸ் எல்லாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பிராங்கா சொல்லணும்னா ட்விட்டர் சைட்ல எல்லாம் அதிகமாவே இருந்துச்சு. ஸோ அவங்க எல்லாரும் வந்து இப்ப பாருங்க, முப்பெரும் விழா வந்து கரூர்ல இன்ன வரைக்கும் கூட்டம் வரல, மூணு மணி ஆகுது கூட்டம் வரல, நாலு மணி ஆகுது கூட்டம் வரல, மூன்றரை மணி ஆகுது கூட்டம் வரல அப்படின்னு சொல்லிட்டு கூட்டம் வரல வரல அப்படின்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த நேரம் இருக்கிற நிறைய பெருமக்களுக்கு ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு. யாருக்கு? முக்கிய புள்ளிகளுக்கு கோவம் வந்துருச்சு. என்னப்பா முக்கியமான ஆட்கள்லாம் வரணும்ல, மக்கள் திரள ஆரம்பிக்கணும்னா இன்னுமா வரல இன்னுமா வரல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வமா பார்க்கும் போதுதான் கொஞ்சம் கொஞ்சமா வண்டிகள் வர ஆரம்பிக்குது. வண்டிகள் வர ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் சீட்ஸ் எல்லாம் அப்படியே கொஞ்சமா நொம்பிட்டு இருக்கு. அந்த நேரத்துல ஸ்வீட் I think வந்து என்னமோ போட்டிருந்தாங்கங்க, தண்ணி, குட் டே பிஸ்கெட்டு, ஸ்வீட்டுன்னு நினைக்கிறேன், ஏதோ ஸ்வீட்டு மிக்சர் மாதிரி ஏதோலாம் கொடுத்துருக்காங்க போல இருக்கு. அதாவது எல்லோ கலர் பையில நம்ம stalin அவர்கள் முதலமைச்சரும் துணை முதலமைச்சருடைய ஃபேஸ் எல்லாம் வந்து அச்சிடப்பட்ட அந்த ஒரு மஞ்சப்பை அங்கங்க ஒரு சேருக்கு சேர் வச்சிருக்காங்க. ஓகேவா, சேர்ல சேர்ல வச்சிருக்காங்க. ஃபுல்லா சேர்ஸ் எல்லாமே நொம்பி இருக்கு. அண்ட் போற போக்குல மொத எண்டுல இருக்கிற சேர்ல இருந்தெல்லாம் கையில எடுத்துக்கிட்டு உள்ள போற மக்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு போறாங்க. அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு தடுப்பு நிறுத்துறதுக்காகவும் வந்து சில நபர்கள் அங்க நியமிக்கப்பட்டு நல்லா தான் ஆர்கனைஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட. ஸோ ரோட் ஷோ மாதிரி வந்து வராரு. இந்த ரோட் ஷோவை பார்த்தே பல பேர் வந்து பயங்கரமா கலாய்ச்சாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள் ரோட் ஷோ பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்கு, பட் ரொம்ப ட்ரெண்டிங்கா ரொம்ப ஓவரா பேசப்படுறது அப்படின்னு பார்த்தா இது இதனாலதான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா? சோ நானும் ரோட் ஷோ தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி stalin ஐயா அவர்கள் ரோட் ஷோல வந்ததும் நிறைய பேர் வந்து அவரை சூப்பரா வந்து விமர்சனம் பண்ணி பாய் ஹாய் எல்லாம் சொல்லி ஹாப்பியா அப்படியே உச்சக்கட்ட சந்தோஷம் உச்சக்கட்ட மகிழ்ச்சியில கையசைக்கிறதும் அப்படின்னு வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த நேரத்திலையும் உற்று கவனிச்சோம் அப்படின்னா சேர் ஃபுல்லாவே கம்ப்ளீட்டடா இருக்கா அப்படின்னா ஒரு முக்கால் பாகம் தான். லாஸ்ட் எண்டு வரைக்கும் கூட்டம் வந்து நிரம்பலையா, நொரம்பையெல்லாம் வழி இல்லையா, அப்படியே மக்கள்லாம் ஓரம் கட்டிலாம் நிக்கலையா, அந்த அதெல்லாம் மாதிரிலாம் இல்லையா Deepika அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அப்படிதான் சொல்லணும். ஏன்னா அந்த அந்த வீடியோஸை நீங்க கொஞ்சம் நல்லா போட்டு ஜூம் போட்டு பாருங்களேன், அந்த சேர்ஸ் எல்லாமே வந்து இன்கம்ப்ளீட்டடா தான் இருக்கு. மேபி இன்னும் வருவாங்க இன்னும் வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்களான்னு தெரியல. ஆனா அந்த டிராபிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய குட்டியான அந்த டிப்பர் வண்டிங்க அண்ட் வந்து இந்த குட்டி குட்டி லாரிஸ் இருக்கும்ல, அது அதுலலாம் வந்து அடைச்சி இருக்கிற பீப்புள்ஸை அடைச்சி மூச்சு விடுறதுக்கு கூட திணறுவாங்க போல. அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ பேரு. இதுல இன்னொரு விஷயம் நோட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, இதுல வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ஃபிஃப்டி பிளஸ்க்கு மேல இருக்கிற நபர்களா தான் இருக்கிறாங்க. லைக் நம்ம நம்ம வீட்டுல இருப்பாங்க பாருங்க, நம்ம தாத்தா பாட்டி சித்தப்பா அந்த மாதிரி இருப்பாங்கல்ல, பெரியப்பா, கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ்டு பர்சன்ஸா ஹூவை சப்போர்ட்டிங் ஒரு ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா நான் இந்த கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நபர்களுடைய கூட்டம் மிக அதிக அளவுல இருக்கு. இளைஞர்களுடைய பட்டாளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கான கூட்டம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது, ரொம்ப கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு அளவு தான். ஸோ மேபி அந்த உதயநிதி stalin அவர்களை பாக்குறதுக்காக வரலாம், ஏன்னா அவர் தானே இளைஞர், மீதம் இருக்கிறவங்க எல்லாம் யாரும் கிடையாது இல்லையா? ஸோ அதனால. ஆனா விஜய்க்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய எல்லா ஏஜ் பீப்புள்ஸும் இருந்தாங்க. இளைஞர்கள் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப அதிக அளவுல இருந்தாங்க.
இதெல்லாமே வந்து கூட்டம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு மூணு ரெண்டு மணிலே மத்தியான வெயில்ல சுட சுடலாம் உட்கார்ந்து இருந்தாங்க. அதை நம்ம பார்த்தோம்ல. இதுக்கும் இதுக்கும் இருக்கிற வேரியேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தா இதுதான். அண்ட் குப்பை அதை போட்டாங்க இதை போட்டாங்க அப்படின்றத தாண்டி சேரெல்லாம் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு உச்சி வெயில் தாங்க முடியாம உட்காந்துருக்காங்கன்னு விமர்சனம் நடந்துச்சு இல்லையா? இதுக்கு அப்படியே இதுல அப்படியே அப்படியே அப்போஸா பார்த்தோம்னா அங்க உச்சி வெயில், இங்க வந்து உச்சி மழைன்னு தான் சொல்லணும். மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது. பக்கத்துல கிடக்கிற சேரெல்லாம் தூக்கி தலையில இப்படி புடிச்சுக்கிட்டு ஆஹ் நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி பாத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து எழுந்து நின்னுக்கிட்டு எட்டலையே தெரியலையே, சேர் முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் மறைச்சு ஒண்ணுமே தெரிய மாட்டேதுன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு மூலையில நின்னவங்க எல்லாம் அப்படி எட்டி எட்டி பாத்துக்கிட்டு சேரை புடிச்சுக்கிட்டு இப்படிதான் இருந்தது அங்க கதை. சோ இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்காக தனியா ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து மோஸ்ட்லி ஆப்வியஸா தார்பாயெல்லாம் போட்டிருக்கும். ஏன்னா கேமராஸ் இருக்கும், மைக்ஸ் இருக்கும், எல்லாம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க. அது நனையக்கூடாது அப்படிங்கிறதுனால அங்க கொஞ்சம் சேஃப்டி மெஷர்ஸா இருந்தது. ஐயோ இந்த மலைக்கு அந்த இடம் தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எகிரி குதிச்சு நிறைய பேர் இந்த இடத்த வந்து கவர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சோ இவங்களை தடுத்து நிறுத்துறதுக்குள்ளவே திமுகவினருக்கு ஒரு பெரிய கஷ்டமா போச்சு. சோ தாவேகாவினரை தாவாதீங்கடா, குதிக்காதீங்கடா, நீங்க இப்படிலாம் பண்றீங்க தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க இன்னைக்கு இவங்களை கட்டுப்படுத்தும் போதுதான் நம்மளால முடியாது போல் இருக்கே அப்படிங்கிற ஃபீலிங்க்கும் உள்ளாயிருக்காங்கன்னு மாதிரி சொல்லப்படுது. சரி, இந்த மாதிரி ஆப்வியஸா இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்றதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கும் போதுதான் முதலமைச்சர் stalin அவர்கள் ஸ்பீச் கொடுக்குறாரு. அதுல ரெண்டு விஷயம் இன்னைக்கு ரொம்ப மிக அதிக அளவுல பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொட்டும் மழையில இருக்கிறவங்க எல்லாரையும் பார்த்து என்ன உணர்ச்சி, அடடடடா என்ன ஒரு ஆர்வம், அடடடடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போடுற ரைமிங் இருக்கே வேற லெவலு. என்ன உணர்ச்சி, மழை வருது, குளிருது, கட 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 கடன்னு ஆடுது, என்ன சார் நீங்க இப்போ போய் இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துட்டு இருக்க நபர்களுக்கு கோபம் வரும் வகையில தான் stalin அவர்களுடைய பேச்சு இருந்துச்சு. இந்த விஷயம் ட்ரோல் மெட்டீரியலா செம்ம கண்டென்ட்டா எல்லாரும் பயங்கரமா போட்டு விளாசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இது மட்டும் தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசுறதை விட எனக்கு இந்த மழையில உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலி எனக்கு சிரிப்பு அடக்கவே முடியல. சோ அந்த மழையில இருக்கிறவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. சார் மழை பெய்யுது சார், சேரவே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி கதறிட்டு இருக்கிற நபர்களை பார்த்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும்னா அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும், அவங்க எப்படி ஃபீல் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் இப்போ சோசியல் மீடியாவில ரொம்ப அதிகமா எப்படி ஆகுது அப்படின்னா, நடக்கிற ரியாலிட்டி புரியாம stalin அவர்கள் வந்து இருக்கிறத பார்த்தே படிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி மழை வருமா அதை பார்த்தா படிச்சிருப்பாருன்னு கேட்டா இல்லதான். பட் அவர் வந்து என்னத்தை சொல்ல வராரு அப்படின்னு நம்மளும் கொஞ்சம் கான்சியஸா பார்த்தோம் அப்படின்னா அவர் சொல்ல வர விஷயம் வந்து மழை கிடையாது, மழையிலையும் என்னுடைய ஸ்பீச்சை கேட்கணும், ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேல இருக்கிற ஒரு பற்றின் காரணமா நீங்க நிக்கிறீங்கல்ல அதை பார்க்கணும் போல எனக்கு அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கே அப்படின்றதான் அவர் மென்ஷன் பண்ணுது. பட் அந்த ஸ்பீச் கேட்கும் போது ஆப்வியஸா அந்த கூட்டத்தையும் இதையுமே அப்படி சேர்த்து சேர்த்து காமிக்கும் போது எனக்கு சிரிப்பு தான் வந்துடுச்சு.
சரி, அதை ரொம்ப ஓவரா பேசினா நல்லா இருக்காதுல்ல, இதுதான் நடந்துச்சு. சோ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஆதரவு கொடுத்தாரா இவருக்கு? இவங்க எல்லாருமே வந்து ஒரு பெரிய கூட்டம் கூட்டணும், கரூர்ல நம்மளுடைய பவர் என்ன அப்படிங்கறத stalin அவர்கள் புரிஞ்சுக்கணும். நம்மளை பார்த்து மீதம் இருக்கிற நபர்கள் வந்து அவங்களுடைய கெப்பாசிட்டி என்னங்கிறத காமிப்பாங்க, ஆனா நம்ம தான் டாப் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜிக்குன்னு ஒரு தனியா ஒரு அங்கீகாரம் இருக்கும்னு எதிர்பார்த்தாரு. சோ நினைச்ச மாதிரியான கூட்டம் அப்படிங்கிறது அங்க கூடல. அதுலயும் மழை வந்து கெடுத்துருச்சு டோட்டலா அப்படிங்கிறதையும் சொல்லணும். சோ இது உண்மையான ஒரு ரீசனா கூட இருக்கலாம். ஆனா அந்த எட்டு மணி அளவுல இந்த கிரௌட் டோட்டலாவே வந்து அங்க இருந்தாங்களா இல்லையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு மாயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. சோ ஒன்பதரை வரைக்கும் போகும் இந்த இந்த பிரச்சாரம், இந்த ஒரு விழா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் சீக்கிரமாவே முடிச்சிட்டதாகவும் சொல்லப்படுது. சோ ஓவராலா இது எப்படி போச்சு தீபிகா அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிறப்பா இருந்தது. கூரைக்குள்ள இருந்தவங்க, அதாவது முதலமைச்சர் அவர்கள் கூரையில அழகா இருக்கிறாரு, எந்த மழையின் பாதிப்பும் இல்லாம பேசுறாரு. அடுத்த கட்டமா கீழே இருக்கிற முக்கிய புள்ளிகள், முக்கிய அமைச்சர்கள்லாம் அவங்களோடைய ஒரு சப்பை வச்சு சூப்பரா கொடையெல்லாம் பிடிச்சுக்கிட்டு நல்லா அழகா சேஃப்டியா இருக்காங்க. பட் இந்தாண்ட பக்கம் இருக்கிற சகோதரர்கள், உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லப்படுற உடன்பிறப்புகள் எல்லாரும் மழையால் கஷ்டப்பட்டு வாடி வதங்கின காட்சிகளையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் நிறைய பேர் முக்காடு போட்டுக்கிட்டு அப்படியே அந்த இதுக்கு மேல முடியாது அப்படின்னு சொல்லி stalin அவர்கள்லாம் பேசும்போது, முக்கிய தலைவர்கள் பேசும்போதே அங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா கூட்டம் கூட்டமா நகர ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா தூரம் தூரமா இருந்து வந்திருப்பாங்க. அவங்க வந்து ஊருக்கு போகணும், அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னா டைம் ஆயிரும், இந்த மலையில எப்படி இருக்குமோ தெரியல, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஸ்டார்ட் அப் ஆயிடுறாங்க. ஸோ இதுதான் அங்க நடந்திருக்கு. ஆனா இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது தமிழக வெற்றி கழகம் நடத்தும் போது அந்த மாநாடை எவ்வளவு பேர் எவ்வளவோ குறை சொன்னீங்களே, லைக் மீடியாக்கள் அவ்வளவு பேசுனீங்களே, பட் இன்னைக்கு இந்த கட்சி வந்து ஆளும் கட்சியாக இருந்தாலும் இப்போ வந்து இதெல்லாம் நடந்திருக்குல்ல, இதனுடைய பார்வைகள் என்ன அப்படிங்கறது ஏன் யாருமே வெளிச்சம் போட்டு காமிக்கல அப்படிங்கிறது தான் மக்களாகிய பல பேரின் ஒரு மிகப்பெரிய ஒரு குரலாகவும் இருக்கு. சோ இது எல்லாத்துக்குமே வந்து திமுக அந்த அளவுக்கு ஆன்சர் பண்ணுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் பாவமா இருக்கு, முதல்ல கண்ணாடியை பார்த்து உங்களுக்கு யார் தேவை தேவையில்லைங்கிறத எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் அவர்களும் நிறைய அட்வைஸ் எல்லாம் வந்து திமுகவுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் இப்ப பேசுறாங்க. கரூர்ல இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு முப்பெரும் விழா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஆர்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆர்வம் எல்லாம் சூப்பரா தான் இருந்தது. எண்ட் ஆஃப் the result அப்படிங்கிறது மழையினால பாதிக்கப்பட்டுச்சோ இல்ல மக்கள் வரல அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட் இருக்கோ தெரியல. ஆனா கொஞ்சம் டிசப்பாயின்மெண்டா தான் இருக்கிற ஆட்கள் எல்லாரும் இருக்காங்க. அதுவும் பெரிய இடி அப்படின்னு பாத்தீங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு தான். நம்ம நல்லா ஸ்கோர் பண்ணலாம்னு நினைச்சோம், இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அதிருப்தியில தான் அவர் இருக்கிறதா சொல்லப்படுது. அண்ட் எல்லா விஷயங்களும் நிகழ்கால நிகழ்வுகள் முதற்கொண்டு எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.